madhampatty rangaraj நிஜமாலுமே இந்த மாதிரி பண்ணிருப்பாரா அப்படின்னு மக்களால இப்ப அதிர்ச்சி அடைஞ்சு கேக்குற அளவுக்கு அவர் சில விஷயங்களை பண்ணிருக்கிறதா சுஜித்ரா இப்போ ஷேர் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசல்டாவோட ஏற்பட்ட பிரச்சனைகள்னால அதிகமான கான்ட்ரவர்சில மாட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஆனா இப்ப அவரு சில நாட்களா குக் வித் கோமாளில வராம இருக்கிறதுக்கான காரணமா ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதா சுஜித்ரா ஷேர் பண்ணிருக்காங்க. அவங்க அதை பத்தி பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் உண்மையாலுமே நல்லவன் கிடையாது. அவன் குக் வித் கோமாளில இருக்க ஷபானா கூட கூட தப்பா பேச நினைச்சிருக்கான். குக் வித் கோமாளியுடைய ஷூட்ல கேமரா ஆஃப்ல இருக்கும் பொழுது நம்ம டேட்டிங் போலாமா அடியே ஷபானா அந்த மாதிரி எல்லாம் உரிமை எடுத்து அவன் பேசிருக்கான். ஆனா ஷபானாக்கு இது ஆரம்பத்துல இருந்தே பிடிக்காம தான் இருந்திருக்கு. அதனால ஷபானா மாதம்பட்டி ரங்கராஜுக்கு அட்டென்ஷன் கொடுக்கறத ஸ்டாப்பும் பண்ணிருக்காங்க. அந்த ஷூட்ல இருக்க குரேஷிக்கும் கூட ஷபானாவை பிடிக்காது போல. அதனாலதான் இவனுங்கெல்லாம் ஒரு நாள் சேர்ந்து குடிச்சிட்டு ஷபானாவை பத்தி அசிங்க அசிங்கமா ஷபானாவுக்கே மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்த நாள் ஷூட்ல ஷபானா ஒண்ணு இவர் இருக்கணும் இல்ல நான் இருக்கணும், இவர் இந்த மாதிரி எல்லாம் எனக்கு நைட்ல அசிங்கமா மெசேஜ் அனுப்பிச்சிருக்காருன்னு அவங்க காட்டினதுனாலதான் ரங்கராஜ் அந்த ஷூட்டிங்ல இருந்து விலகிட்டாருன்னு சொல்லிருக்காங்க. ஆல்ரெடி ஜாய் கிறிசல்டாவுடைய இந்த பிரச்சனை ஒரு பக்கம் பெருசா போயிட்டு இருக்க, இப்படி ரங்கராஜ் மேல இன்னொரு அலிகேஷன் வைக்கப்பட்டிருக்கிறது மக்களிடையில அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஜாய் கிறிசல்டாவை பத்தி அந்த இன்டர்வியூல பேசும்பொழுது சுஜித்ரா என்ன சொல்லிருக்காங்கன்னா, இதற்கு முன்னாடி சிவசங்கரிக்கு அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அது எல்லாமே டைரக்ட் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கு. அதுல ஒரு உண்மைத்தன்மையே கிடையாது. ஜாய் கிறிசல்டா வேணும்னா அவர் கூட ஒரு வாழ்க்கைய வாழலாம், ஆனா மனைவியா கண்டிப்பா வாழ முடியாது. ஏன்னா ரங்கராஜுடைய மனைவி கண்டிப்பா அவருக்கு டிவோர்ஸும் கொடுக்க மாட்டாங்கன்னு ஜாய் கிறிசல்டாவை பத்தியும் சில கருத்துக்களை சுஜித்ரா அந்த வீடியோல தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.